இன்றைய செய்தி கதம்பத்தில் மத்திய அரசின் பிரகதி திட்டம் குறித்து சேலம் மாவட்ட செய்தியாளர் வழங்கும் தகவல்கள் மற்றும் PM Kisan திட்டம் குறித்து வேலூர் மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. சேலம் மாவட்டத்தில் மத்திய அரசின் பிரகதி கல்வி ஊக்கத்தொகை திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருவதாக எமது மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல்கள்.
விவசாயம் தொடங்கி விண்வெளி வரை பெண்களின் பங்களிப்பில்லாத எந்த துறையும் இல்லை என்ற நிலை இன்று உருவாகியுள்ளது. பெண்களுக்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தால் அவர்கள் அதனை சாதனையாக மாற்றிக் காட்டுவார்கள் என்பதற்கு எண்ணற்ற உதாரணங்கள் உள்ளன. மகளிரின் அனைத்து கனவுகளும் பொருளாதாரம் என்ற ஒற்றை பிம்பத்தின் மீது கட்டமைக்கப்படுகின்றன. கல்வி கற்கும் ஆர்வம் இருந்தால் உதவி செய்ய நாங்கள் இருக்கிறோம் என்று உறுதியளிக்கும் வகையில் ஆண்டுக்கு 50,000 ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை அளிக்கும் மத்திய அரசின் பிரகதி திட்டம் சேலம் மாவட்டத்தில் மிகவும் வெற்றிகரமான மாற்றத்தை உருவாக்கியுள்ளது. மத்திய அரசின் மனிதவள மேம்பாட்டுத் துறையின் கீழ் செயல்படுத்தப்படும் பிரகதி திட்டத்தின் கீழ் ஆண்டுதோறும் நூற்றுக்கணக்கான மாணவியர் கல்வி உதவித்தொகை பெற்று வருகின்றனர். தமிழ்நாட்டில் உள்ள அரசு பொறியியல் கல்லூரிகளில் முதல் முறையாக சேலம் அரசு பொறியியல் கல்லூரி தேசிய தர நிர்ணயம் மற்றும் மதிப்பீட்டுக் குழுவின் A+ அந்தஸ்து பெற்றுள்ளது. இக்கல்லூரியின் அடுத்த கட்ட சாதனையாக பிரகதி கல்வி ஊக்கத்தொகை திட்டத்தில் நடப்பாண்டில் 89 மாணவிகள் தேர்வாகியுள்ளனர். மாநில அளவில் ஆண்டுதோறும் 800 பேருக்கு பிரகதி கல்வி ஊக்கத்தொகை வழங்கப்பட்டு வரும் நிலையில் ஒரே கல்வி நிறுவனத்தில் அதிக எண்ணிக்கையில் மாணவிகள் தேர்வாகியுள்ளனர். தொழிற்கல்வியில் பட்டப்படிப்பு மற்றும் டிப்ளமோ படிக்கும் மாணவிகளுக்கு ஆண்டுக்கு 50,000 ரூபாய் வழங்கும் இத்திட்டம் அதே குடும்பத்தைச் சேர்ந்த மற்றொரு பெண் குழந்தைக்கும் கிடைக்கும் என்பது கூடுதல் சிறப்பம்சமாகும். பெற்றோரை சிரமப்படுத்தாமல் தங்களின் உயர்கல்வி கனவை மத்திய அரசின் துணையுடன் நிறைவேற்றிக் கொள்வதாக மாணவியர் தெரிவித்தனர்.
என் பேர் RS Moushika. நான் வந்து தேர்ட் இயர் மெக்கானிக்கல் படிக்கிறேன். ஸோ எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் சிங்கிள் பேரண்ட் தான். அதுவுமே ரெண்டு பேருமே பெண் குழந்தைகள் தான். ஸோ எங்கள் அம்மா வந்து ப்ரைவேட் ஜாப் தான் போகிறாங்க. பட் ஆனால் அவங்க போனால் தான் சேலரின்ற மாதிரி தான் ஒர்க்குக்கு வந்து போகிறாங்க. நான் வந்து பிரகதி ஸ்காலர்ஷிப் வந்து 3 வருஷமாக வாங்கிட்டு இருக்கேன். ஸோ இது எனக்கு எவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னா, எங்கள் அம்மா வந்து பெங்களூர் போன்ற அளவுக்கெல்லாம் போனாங்க. பட் ஆனால் இந்த ஸ்காலர்ஷிப் வந்து எனக்கு கிடச்சது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மெரிட்டில் எனக்கு ஸ்காலர்ஷிப் கிடச்சி நான் ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன்.
என் பேர் ராஜஸ்ரீ. நான் வந்துட்டு செகண்ட் இயர் ECE படிக்கிறேன். இப்போ வந்துட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் பிரகதி ஸ்காலர்ஷிப்பில் எனக்கு வருஷம் வருஷம் 50,000 கொடுக்குறாங்க. ஸோ நான் இப்போ வந்து செகண்ட் இயர்னால ஒரு வருஷம் வந்துட்டு அந்த 50,000 வாங்கியிருக்கேன். இப்போ இது வந்துட்டு என்னோட ஸ்டடீஸ்க்கும் சரி, என்னோட ஃபேமிலி பேக்ரவுண்டுக்கும் சரி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ அர்ஜென்ட்டாக ஏதாச்சும் கைட் வாங்கணும், புக் வாங்கணுன்ட்டா வந்துட்டு நான் வந்துட்டு அப்பா கிட்ட கேட்கணும். அவங்க கிட்ட அமௌண்ட் இருக்கலாம், இல்லாமல் போகலாம். ஆனால் இவங்க கொடுக்குற இந்த ஆனுவல் 50,000 வந்துட்டு நான் வச்சுக்கிறப்போ எனக்கு என்ன தேவை இருக்கோ அதை உடனே என்னால் வந்துட்டு பூர்த்தி பண்ணிக்க முடியுது.
என் பேர் தனுஸ்ரீ. நான் செகண்ட் இயர் ட்ரிபிள் இ படிக்கிறேன். என் அப்பா அம்மா ரெண்டு பேருமே ஃபார்மர்ஸ். பிரகதி வந்து வருஷம் 50,000 ரூபா தரதுனால என்னால் hostel fees, college fees, mess fees எல்லாமே கட்ட முடியுது. அது மட்டும் இல்லாமல் எனக்கு பிடிச்ச எக்ஸ்ட்ரா கோர்சஸ் எல்லாமே படிக்க முடியுது இதனால.
ஏழை எளிய குடும்பங்களைச் சேர்ந்த குழந்தைகளின் உயர்கல்வி வாய்ப்பை உறுதி செய்யும் மத்திய அரசின் இந்த நடவடிக்கை காரணமாக சேலம் மாவட்டத்தில் உயர்கல்வி பயிலும் மகளிரின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. சேலத்திலிருந்து ஜி. விஜயகுமார்.
பொங்கல் விழாவுக்காக வேலூர் மாவட்டத்தில் வெல்லம் தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ள விவசாயிகள் PM Kisan திட்டத்தில் வழங்கும் நிதியுதவி தங்களுக்கு பேருதவியாக இருப்பதாக கூறியுள்ளார்கள். இதுகுறித்து எமது மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
தமிழர்களின் பாரம்பரிய விழாவாக ஆண்டுதோறும் பொங்கல் விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் பொங்கலில் முக்கிய பொருளாக வெல்லம் இருந்து வருகிறது. பொங்கலில் பயன்படுத்தப்படும் வெல்லத்தை நம்முடைய தமிழர்கள் கலப்பிடமில்லாமல் பாரம்பரியமாக அதனை தயாரித்து வருகின்றனர். வேலூர் மாவட்டத்தில் இந்த ஆண்டு சுமார் 1000 ஹெக்டேர் பரப்பளவில் கரும்பு சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. இதில் சர்க்கரை ஆலைகளுக்காக பதிவு செய்யப்பட்ட கரும்புகளை தவிர மீதமுள்ள கரும்புகளை விவசாயிகள் வெல்லம் தயாரிக்க பயன்படுத்துகின்றனர். குறிப்பாக விரிஞ்சிபுரம், கவசம்பட்டு, பள்ளிகொண்டா, வெட்டுவானம், கேவிக்குப்பம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் உள்ள விவசாயிகள் வெல்லம் தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். சிறு குறு விவசாயிகளுக்கு மத்திய அரசு PM Kisan நிதி உதவி திட்டத்தில் வழங்கப்படும் ஆண்டுக்கு 6000 ரூபாய் நிதி உதவி கரும்பு சாகுபடி செய்யும் விவசாயிகளுக்கு வேலையாட்களுக்கு ஊதியம் வழங்கவும் உரங்கள் மற்றும் விதைகள் வாங்குவதற்கும் பயனுள்ளதாக இருக்கிறது என்றும் விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். பொங்கல் திருநாளுக்கு வெல்லம் தயாரிக்கும் வகையில் கரும்பை சாகுபடி செய்து அதனை ஆலைகளுக்கு எடுத்துச் சென்று வேதிப்பொருட்கள் கலக்காமல் பாகு எடுத்து வெல்லம் தயாரிக்கின்றனர். இந்த ஆண்டு பொங்கல் விழா விரைவில் கொண்டாடப்பட உள்ள நிலையில் வேலூர் மாவட்டத்தில் வெல்லம் தயாரிக்கும் தொழிலில் விவசாயிகள் மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்து விவசாயிகள் தங்கள் கருத்தை தெரிவிக்கும் பொழுது,
இந்த பொங்கலுக்கு வெல்லம் ஒரு முக்கியமான ஒரு பொருளாக இருக்கிறது. மோடி ஐயா 4 மாசத்துக்கு ஒரு தாட்டி 2000 தராரு. அது சின்ன சின்ன செலவுக்கு போதிய செலவாகி போகிறது. இதாவது இந்த வெல்லத்தை ஒரு கவனத்தை கொண்டு விவசாயிகள் இருந்து கொள்முதல் பண்ணி சுகர் அட்டைதாரர்கள் கொடுத்தால் மிகவும் இதுவாக இருக்கும்.
வருஷம் வருஷம் நாங்க வந்து 3 ஏக்கரா 4 ஏக்கரா கரும்பு நடுறோம். அந்த கரும்புக்கு வந்து செலவு பார்த்தோம்னாக்கா ஒரு ஏக்கராக்கு 40,000த்துல இருந்து 50,000 வரைக்கும் செலவாகுது. மத்திய அரசு நம்ம மோடி ஐயா அவர்கள் வந்து 4 மாசத்துக்கு ஒரு தாட்டி 2000 கொடுக்குறாரு. 2000 கொடுக்குறது அந்த சில கூலி ஆளுங்களுக்கு இதுக்கு அதுக்கெல்லாம் அது செலவாகுது. அந்த 2000 கொடுக்கும் போது பொங்கல் அப்போ வந்து இந்த வெல்லம் சேர்த்து கொடுக்குற மாதிரி, கரும்பு கொடுக்குற மாதிரி இந்த வெல்லமும் சேர்த்து கொடுத்து ஒரு ஒரு குடும்ப சக்கரை அட்டைக்கு 1 கிலோ வெல்லம் கொடுத்தீங்களா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும்.
தமிழர்களின் கலாச்சாரம் மற்றும் பண்பாடை வெளிப்படுத்தும் விதமாக ஆண்டுதோறும் தமிழர்களால் பொங்கல் திருவிழா கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த பொங்கல் திருவிழாவில் கரும்பு ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறதைப் போல வெல்லமும் இந்த பொங்கல் திருவிழாவில் முக்கிய பங்கு வகிக்கிறது என்றால் அது மிகையாகாது. ஆகாஷ்வாணி செய்திகளுக்காக கேவி குப்பத்திலிருந்து மோகன்.
மதுரை மாவட்டத்தில் ஜல்லிக்கட்டு போட்டிகளுக்காக காளைகளை தயார்படுத்துவதற்கான பயிற்சிகள் நடைபெற்று வருகின்றன. இதுகுறித்து மதுரை மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தில் வரும் 14ஆம் தேதியும், பாலமேடு மற்றும் அலங்காநல்லூரில் வரும் 15 மற்றும் 16ஆம் தேதிகளில் ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடைபெறவுள்ளது. இந்நிலையில் ஜல்லிக்கட்டு துவங்கிட 2 வாரங்களே உள்ள நிலையில் மதுரை மாவட்ட சுற்றுப்பகுதிகளில் காளைகளை வளர்ப்போர் ஜல்லிக்கட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கு சிறப்பு உணவு மற்றும் பயிற்சி கொடுத்து காளைகளை தயார்படுத்தி வருகின்றனர்.
ஜல்லிக்கட்டு காளைகள் வளர்ப்பதையும் அவற்றை போட்டிக்கு அழைத்துச் செல்வதையும் காளை வளர்ப்போர் மிகுந்த ஆர்வத்துடன் செய்து வரும் நிலையில் மற்ற கால்நடைகளைப் போல அல்லாமல் ஜல்லிக்கட்டு காளைகளுக்கென பிரத்யேக கவனிப்புடன் அதனை வளர்த்து வருகின்றனர். ஜல்லிக்கட்டு போட்டிகளுக்கு தயாராகும் வீரர்களைப் போலவே ஜல்லிக்கட்டு காளைகளையும் தயார்படுத்த வேண்டியது அவசியமானது என்பதால் காளை வளர்ப்போர் இந்த ஜல்லிக்கட்டு நேரங்களில் காளைகளுக்கு வழக்கத்தை காட்டிலும் கூடுதலாக சத்தான உணவுகளுடன் தினமும் பயிற்சியையும் அவர்கள் வழங்கி வருகின்றனர். அதற்காக ஜல்லிக்கட்டு காளைகளுக்கு வழக்கமான தீவனத்துடன் பருத்தி கொட்டை அதிகமாக வழங்கப்படுவதுடன் பல தானிய பருப்பு, பச்சரிசி, தேங்காய் ஆகியவை சிறப்பு உணவாக வழங்கப்படுகிறது. இதனால் காளைகள் திடகாத்திரமாகவும் போட்டியின் போது மாடுபிடி வீரர்களை தாங்கும் சக்தியுடனும் கம்பீரமாகவும் இருக்க இத்தகைய உணவுகள் அவசியம் என கூறுகின்றனர் காளைகள் வளர்ப்போர். மேலும் ஜல்லிக்கட்டு காளைகள் வேகமாக ஓடுவதற்கும் இளைப்பு ஏற்படாமல் மூச்சு பிடிப்பதற்கும் பயிற்சி தேவை என்பதால் காளைகளை தினமும் நீர்நிலைகளில் நீச்சல் பயிற்சி, நடைப்பயிற்சி, மண்ணை குத்தும் பயிற்சி ஆகியவை வழங்கப்படுகிறது. ஜல்லிக்கட்டு போட்டிகள் நெருங்கி வரும் நிலையில் காளைகளை அடக்க காளையர்களும் அவர்களிடம் பிடிபடாமல் இருக்க காளைகளும் பயிற்சி மேற்கொண்டு வரும் நிலையில் மதுரை மாவட்ட கிராமப்புறங்களில் பொங்கல் பண்டிகை களைகட்ட துவங்கியுள்ளது. மதுரையிலிருந்து எஸ். ரகுராஜா.
விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டையில் நடைபெற்று வரும் மூன்றாவது கட்ட அகழாய்வில் பல்வேறு புதிய பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக எமது மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டை அருகே விஜயகரிசல் குளம் மேட்டுக்காடு பகுதியில் மூன்றாம் கட்ட அகழாய்வு கடந்த ஜூன் 18ஆம் தேதி முதல் நடைபெற்று வருகிறது. அகழாய்வில் இதுவரை தங்க நாணயம், செப்காசுகள், உடைந்த நிலையிலுள்ள சுடுமண் உருவ பொம்மை, சதுரங்க ஆட்டக்காய்கள், கண்ணாடி மணிகள், வட்டச்சில்லு, சங்கு வளையல்கள் உள்ளிட்ட 2850க்கும் மேற்பட்ட தொல்பொருள்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் தற்போது தோண்டப்பட்ட அகழாய்வு குழியில் சுடுமண்ணால் ஆன நீள்வட்டம், கூம்பு வடிவம் மற்றும் அள்ளிமொட்டு வடிவ ஆட்டக்காய்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக அள்ளிமொட்டு வடிவ ஆட்டக்காயில் அதை தயாரித்தவர்களின் கைரேகை பதிவாகியுள்ளதால் ஆச்சரியமடைந்துள்ள தொல்லியல் துறையினர் இதை அரிதான ஒன்றாக பார்ப்பதாகவும், கைரேகை நிபுண பரிசோதனை மேற்கொண்டால் ஆட்டக்காய் தயாரிப்பில் ஈடுபட்டது ஆனா பெண்ணா என்பது தெரியவரும் என தகவல் தெரிவித்துள்ளனர். விருதுநகர் செய்தியாளர் தா. கமலக்கண்ணன்.